Arrahman Gas and Wood Stove Manufacturer Trichy. நம்ம கம்பெனி நேம்லேயே நம்ம யூடியூப் சேனல் நம்ம ஆரம்பிச்சிருந்தோம். அக்டோபர் மாதம் 3ஆம் தேதி 2022 நம்ம சேனல் ஆரம்பித்து நமக்கு இன்ன வரைக்கும் நம்ம 4200 சப்ஸ்கிரைபர் வந்திருக்காங்க. நம்மளுடைய வீடியோ ரெகுலராக நம்ம கஸ்டமர் பார்த்துட்டு இருக்காங்க. நமக்கு ஆதரவு நிறைய கொடுத்துருக்காங்க. நம்ம இன்னையோட பார்த்திங்கன்னா 1000 வீடியோ நம்ம போடுறோம், பதிவிடுறோம். நம்ம யூடியூப் சேனல்லையும் நம்ம பதிவிடுறோம், ஃபேஸ்புக்லேயும் நம்ம பதிவிட்டிருக்கோம், இன்ஸ்டாகிராம்லேயும் நம்ம பதிவிட்டிருக்கோம். நம்மளுடைய வீடியோவை நம்ம வெறும் நம்ம அடுப்பு சம்மந்தமாக மட்டும் தான் நம்ம பதிவிட்டுருக்கோம், வேறு எதுவும் நம்ம பதிவிடுறதில்ல. ஆனால் அதற்கு இவ்வளோ ஆதரவு கொடுத்து எனக்கு நல்லா வரவேற்பு கொடுக்குறாங்க. நம்ம தமிழ்நாட்டில் இல்லாமல் அதர் ஸ்டேட்லேருந்து நிறைய கஸ்டமர் நம்மள்ட்ட வாங்கிட்டு இருக்காங்க நம்ம சேனலை பார்த்துட்டு. அதே நேரத்தில் அதிகமாக அதில் நம்ம மாதத்தில் போடக்கூடிய நம்ம டெலிவரி பண்ணக்கூடிய அடுப்பில் காவாசி அடுப்பு வந்து அதிகமாக ஃபாரின்லேருந்து எனக்கு வந்து ஆர்டர் அதிகமாக எனக்கு கொடுக்குறாங்க. அங்கே இங்கேருந்து நம்ம தமிழ்நாட்டிலேருந்து வெளியூருக்கு போனவங்க, ஃபாரினுக்கு போனவங்க நம்மளோட ஃபேஸ்புக்லேயும் ஃப்ரெண்ட் லிஸ்ட்டில் இருப்பாங்க, நம்ம யூடியூப்லேயும் நம்ம ஃபாலோவர்ஸாக இருப்பாங்க, சப்ஸ்கிரைபராக இருப்பாங்க. அதை பார்த்துட்டு அதிகமாக எனக்கு ஆர்டர் வந்து எனக்கு கொடுக்குறாங்க. இப்போ லாஸ்ட்டாக நம்ம இந்த மாதத்துலேயே வந்து 3 அடுப்பு நம்ம கொடுத்துருக்கோம் ஜனவரி மாதத்தில். அந்த 3 அடுப்புமே எனக்கு சிங்கப்பூர்லேருந்து எனக்கு ஆர்டர் வந்திருக்கு. அங்கேருந்து எனக்கு ஆர்டர் பண்ணாங்க, நம்ம இங்கே டெலிவரி கொடுத்துருக்கோம். இங்கே செங்கிப்பட்டி கொடுத்துருக்கோம். கல்லணை கிட்டேருந்து ஒருத்தவங்க வாங்கியிருந்தாங்க, திருச்சி கல்லணை. அதுக்கப்புறம் மன்னார்குடியிலேருந்து வாங்கியிருந்தாங்க. இது மூணுமே வந்து சிங்கப்பூர்லேருந்து ஆர்டர் வந்தது. அதிகமாக அதே மாதிரி சிங்கப்பூர்னு கிடையாது, மலேசியாலேருந்து ஆர்டர் கொடுத்துருக்காங்க. சவுதி அரேபியா, துபாய், கத்தார் இந்த மாதிரி அங்கேருந்து நம்ம இங்கேருந்து போன சகோதரர்களும் நிறையா பேர் நமக்கு ஆதரவு கொடுத்து அடுப்பு ஆர்டர் வாங்கியிருக்காங்க. அதே நேரத்தில் அவங்க மூலியமாக நம்ம அடுப்பு வாங்குறாங்கன்னா அவங்க மூலியமாக நிறைய கஸ்டமர் நம்மள்ட்ட அடுத்தடுத்து அவங்க மூலியமாக ஜாயிண்ட் ஆகி வந்துக்கிட்டு இருக்காங்க. தொடர்ச்சியாக ஆண்டவன உதவியால் உங்களுடைய ஆதரவில் எனக்கு கண்டிப்பாக நிறைய ஆர்டர்கள் வந்துக்கிட்டு இருக்குது. இது வரைக்கும் எனக்கு ஆதரவு கொடுத்த அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இனிமேலும் நான் சிறப்பாக வீடியோ போட்டு என்னுடைய வியாபாரத்தில் அதிகமான பரக்கத்து வர்றதுக்கு எனக்கு இறைவனிடத்தில் பிரார்த்தனை செய்யுங்க. நம்ம வந்து கம்பெனியில் அடுப்புங்க நம்ம ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். நம்ம ஷோரூம் வைக்கிறதுக்காக நம்ம முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கோம். கூடிய விரைவில் நம்ம ஷோரூம் வச்சுருவோம். ஏன்னா நிறைய கஸ்டமர் நிறையா ஊர்லேருந்து வரவங்க வந்து நம்மளோட அடுப்பு ஸ்டாக் நிறையா இருக்கும், அதை பார்த்து எடுத்துகிட்டு போகலான்னு தான் நிறைய பேர் வராங்க. நம்மளுடைய கம்பெனியில் எல்லாமே கஸ்டமைஸ் தான். ஏன்னா நம்ம டொமஸ்டிக் அடுப்பு விறகு அடுப்புன்னு எடுத்துட்டாலே அதில் 9 மாடல் வச்சுருக்கோம். கமர்ஷியல் அடுப்பில் வந்து விறகு அடுப்புன்னு எடுத்துட்டாலே அதில் 22 மாடல்கிட்ட இருக்குது. அதே மாதிரி கேஸ் அடுப்புன்னு எடுத்துட்டாலே நம்ம டொமஸ்டிக் அதுலேயே நம்ம 10 மாடல் வச்சுருக்கோம். அதிலே டபுள் அடுப்பு இருக்குது, சிங்கிள் இருக்குது, எல்லாமே வெரைட்டியாக நம்ம கஸ்டமர் கேட்குற மாதிரி கஸ்டமைஸ் பண்ணி கொடுக்குறது தான். அதனால் எல்லா அடுப்புமே நம்ம ஸ்டாக் வச்சுக்க முடியாது. நம்ம ஒரு உதாரணத்துக்கு தேவையான அடுப்பு மட்டும் தான் வச்சுருப்போம். அந்த அளவுக்கு தான் நம்ம இடம் இருக்குது வேலை செய்கிறதுக்கும் பொருள் வைக்கிறதுக்கும். அதனால் ஷோரூம் வைக்கிறதுக்காக நம்ம வந்து இடம் நம்ம தேடிக்கிட்டு இருக்கோம். கண்டிப்பாக கிடச்சிச்சின்னாக்கா கண்டிப்பாக ஷோரூம் வச்சுருவோம். ரெகுலராக என்ன நம்ம ஊர் கம்பெனிக்கு கம்மியாக வச்சாலும் ஒரு நாளைக்கு 5 பேர் வந்துடுறாங்க வெளியூர்லேருந்து. வந்துட்டு ஆர்டர் பண்ணிட்டு போகிற கஸ்டமர் இருக்கிறாங்க, வந்துட்டு எடுத்துகிட்டு போகலான்னு வரக்கூடிய கஸ்டமர் இருக்கிறாங்க. அவங்களுடைய ஏமாற்றத்துக்கு நான் கண்டிப்பாக நம்ம முயற்சி பண்ணிகிட்ருக்கோம். வந்தால் ஸ்டாக் இருக்கும், வந்து எடுத்துகிட்டு போகிற மாதிரி கூடிய விரைவில் நம்ம அதையும் நம்ம ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம். எனக்காக இறைவனிடத்தில் பிரார்த்தனை செய்யுங்கள். உங்களுடைய ஆதரவுக்கு மிக்க நன்றி.